மாந்தம்னு ஒரு வார்த்தை சொல்வோம் தமிழ் மருத்துவத்தில். அதாவது மூளையும் வேலை செய்யாமல் உடலும் வேலை செய்யாமல் அப்படியே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிரமத்திற்கு தான் மாந்தம்னு பேர். குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற மாந்தம் பசிக்காம ஜீரணமாகாம பேதியாகிறதுங்கிறது வேற, இது மாந்தம். பொதுவாக மனநோயுடைய ஒரு வெளிப்பாடாக கூட இந்த மாந்தம் அப்படிங்கிற ஒரு நோயை பத்தி நம்ம சொல்லுவோம். இன்றைக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா மொபைலை கையில் எடுத்துட்டு அப்படியே மூவ் பண்ணாம உட்காந்துருக்காங்க. ஒரு அடிக்ஷன்ல ஒரு வகையா இதை சொல்றோம். ஆனா இந்த மாந்தம் இருக்கவங்க அந்த மொபைல் கூட பார்க்க மாட்டாங்க, அப்படியே உட்காந்துருப்பாங்க. பிரஷ் பண்ண மாட்டோம், குளிக்க மாட்டோம், அப்படியே உட்காந்துருப்போம். சோம்பல் நோயின்னு சொல்லுவோம். மாந்தம்ங்கிறத பொதுவாக வந்து லேசி சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய சோம்பல் நோயின்னு சொல்லுவோம். சாப்பிட முடியும், தூங்க முடியும், வெட்டியா உட்காந்துருக்க முடியும். இந்த மூன்றை தவிர வேற எதையுமே செய்யறதுக்கு உடம்பும் மனசும் ஒப்பாது. ஏன் இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை ஏதாவது இருக்கா அப்படின்னு யாராவது கேட்டா உடனே கோவப்பட்டு சண்டை போட ஆரம்பிப்பாங்க. சந்தேக குணம் அதிகமாகும். இது எல்லாமே மாந்தம்னு சொல்லக்கூடிய ஒரு நோயோட அறிகுறியா இருக்கிறத பார்க்க முடியும். இளம் பெண்களும் இளைஞர்களும் இன்றைக்கு இந்த நோயினால் பெரியதாக அவதிப்படுவதை பார்க்கிறோம். இப்ப இது சார்ந்த சிரமங்கள் மாற வேண்டும், இது சார்ந்த சிரமங்கள் குறைய வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் இந்த இதய நோய் தீர கஷாயம் மிகப்பெரிய மருந்தாக இருக்கிறத பார்க்க முடியும்.
டாக்டர் Shreevarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.